அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு கடந்து போக கற்றுக்கொள். அனைத்து நிகழ்வுகளையும் ஆராய்ந்து பார்த்திருந்தால், அனைத்து நிகழ்வுகளையும் ஆராய்ந்து பார்த்திருந்தால் ஆகாது எப்போதும் அலைபாயும் நம் மனமும். அனைத்து நிகழ்வுகளையும் ஆராய்ந்து பார்த்திருந்தால் ஆகாது எப்போதும் அலைபாயும் நம் மனமும். ஒரு சில உண்மைகள் புரியாமல் இருப்பதுவும், ஒரு சில உண்மைகள் புரியாமல் இருப்பதுவும் ஒரு விதத்தில் நல்லதுதான், உள்ளத்தில் நிற்காது. ஒரு சில உண்மைகள் புரியாமல் இருப்பதுவும் ஒரு விதத்தில் நல்லதுதான், உள்ளத்தில் நிற்காது. வையகத்தில் வாழ்ந்திட அவசியமானதை மட்டும், வையகத்தில் வாழ்ந்திட அவசியமானதை மட்டும் அலசி ஆராய்ந்து அதன்படி நடந்தாலே, அலசி ஆராய்ந்து அதன்படி நடந்தாலே அனைத்தும் இனித்திருக்கும், ஆழ்மனமும் மகிழ்ந்திருக்கும். வையகத்தில் வாழ்ந்திட அவசியமானதை மட்டும் அலசி ஆராய்ந்து அதன்படி நடந்தாலே அனைத்தும் இனித்திருக்கும், ஆழ்மனமும் மகிழ்ந்திருக்கும். அன்றாடம் நடப்பதெல்லாம் நன்றாக நடந்தேறும். சுயநலமும் சூட்சுமமும் நிறைந்த உலகம் இது. சுயநலமும் சூட்சுமமும் நிறைந்த உலகம் இது. பொதுநலம் என்பது புவியெங்கும் குறைகிறது. சுயநலமும் சூட்சுமமும் நிறைந்த உலகம் இது. பொதுநலம் என்பது புவியெங்கும் குறைகிறது. தன்னலமே பெரிதாக தலைநிமிர்ந்து வாழ்ந்தபடி, தன்னலமே பெரிதாக தலைநிமிர்ந்து வாழ்ந்தபடி தப்பு தவறு செய்கின்றார் தைரியமாய் ஆங்காங்கு. தன்னலமே பெரிதாக தலைநிமிர்ந்து வாழ்ந்தபடி தப்பு தவறு செய்கின்றார் தைரியமாய் ஆங்காங்கு. நடப்பவை அனைத்துமே நெஞ்சினுக்கே இருப்பதில்லை. நடப்பவை அனைத்துமே நெஞ்சினுக்கே இருப்பதில்லை. நியாயம் தர்மம் என்று பேசினாலும் பயனில்லை. நடப்பவை அனைத்துமே நெஞ்சினுக்கே இருப்பதில்லை. நியாயம் தர்மம் என்று பேசினாலும் பயனில்லை. கிடக்கட்டும் அவை என்று கடந்து நாம் சென்றால்தான், கிடக்கட்டும் அவை என்று கடந்து நாம் சென்றால்தான் நிம்மதி என்பது நம் மனதில் நிறைந்திருக்கும். கிடக்கட்டும் அவை என்று கடந்து நாம் சென்றால்தான் நிம்மதி என்பது நம் மனதில் நிறைந்திருக்கும். காலம் மாறும் என்று கடவுளை வேண்டிடுவோம். காலம் மாறும் என்று கடவுளை வேண்டிடுவோம். கலியுகம் சிறக்க கடவுளை நாம் தொழுதிடுவோம். காலம் மாறும் என்று கடவுளை வேண்டிடுவோம். கலியுகம் சிறக்க கடவுளை நாம் தொழுதிடுவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.